ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கேனில் இன்னைக்கு தான் நம்ம டீம் பசங்களோட மீன் பிடிக்க போறோம். ரீசெண்டாக மழை பெஞ்சனால கேணிக்குள்ளேயும் மோட்டர் போடல, வெளியும் தண்ணி எடுத்து விடல. அதனால தண்ணி கொஞ்சம் கலங்கலா. ஸ்டார்டிங் போயிட்டு ரொம்ப நேரமாவே தூண்டி போட்டு பார்த்தோம், சுத்தமா எந்த மீனுமே கிடைக்கல. கொஞ்சம் நேரம் போக போக ஒருத்தனா கேணிக்குள்ள வந்துகிட்டே இருந்தாங்க. ஆனா மீன் தான் ஒரு மீன் கூட கிடைச்ச. நம்ம யுவராசு கோவத்துல போய் ஒரு தூண்டி குச்சி பெரிய குச்சியை எடுத்துட்டு வந்துட்டு அதுல போட்ட உடனே மீன் கிடைச்சு. ஆனா வேற எந்த தூண்டிலையுமே மீன் மாட்டவே இல்லை. இந்த தூண்டியை மட்டும் போட்டோன்னே மீன் கடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நம்ம கேணியில விட்ட பெரிய மீன்லாம் என்னதே ஆச்சுன்னே தெரியல. ஆனா வந்துட்டு வந்துட்டு மேல அடிச்சிட்டு போகுது. யுவராசு மூஞ்சில தான் ஒரே சிரிப்பு, மீன் மாட்டிக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாங்கன்னு தெரியல. கடைசி வரைக்கும் ஒரு மீன் கூட பிடிக்கல. யுவராஜ் தூண்டில மீன் கடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா டக்கு டக்குன்னு கடிக்க மாட்டேன்ருச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன், அதுவும் ரொம்ப சின்ன மீனை தான் கடிச்சு. நம்ம கேணியில உள்ள பெரிய பெரிய மீன்லாம் பிடிக்கணும் அப்படின்னா தண்ணி வத்தினா மட்டும். ஆனா இப்போதைக்கு தண்ணி வத்துறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பே கிடையாது. இந்த போகத்துக்கு நாத்து நட்டோம்னா அப்போதைக்கு எல்லாரும் தண்ணி பாய்ச்சுவாங்க, சீக்கிரமா தண்ணி கீழே போயிடும். அப்போதைக்கு மீனை பிடிச்சா மட்டும்தான். இன்னைக்கு காலையில 7 மணில இருந்து 9:30 வரைக்கும் பிடிச்ச மீன் தான் இந்த அம்புட்டு மீன். குறைஞ்சது இந்த மீன் வந்து 2 கிலோ இருக்கும். இப்போ போன பசங்க எல்லாருமே வயிறார சாப்பிடலாம்.